வாப்பா சந்திரன், நீ கூட காலையில எக்ஸசைஸ் பண்ற பழக்கம் உண்டா?
வணக்கம் சார். ஆமா சார், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
வேணாம்ப்பா, தயவு செஞ்சு காலங்காத்தால உடம்ப புல்லரிக்க வைக்காத, என்னால தாங்க முடியாது. நானே பிளட் பிரஷர் பேஷண்ட்.
ரத்த கொதிப்பா சார்?
ரத்தம் சாதாரணமா கொதிக்குதே, சர்க்கரையோட சேர்ந்து கொதிக்குதே, சுகர் கம்ப்ளைண்ட் வேற, அதான் தினம் ஓடுறேன்.
ஐயோ பாவம்.
ஆமா, உன் தம்பி என்ன பண்றான்?
என் தம்பியா? யார் சார் அவன்?
அதான் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன், மீச இல்லாதவன்.
அவனா? அவன் சும்மா தின்னு தின்னு ஊரை சுத்தா சார், காரணம் கூட லாய்க்கு இல்ல.
நீ என்ன பண்ற?
என்ன பண்ற சார்?
நாளைக்கு அவனை கூட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு வர.
அவனை கூட்டிக்கிட்டா?
ஆமா, அவனை நான் ஒரு வழி பண்றேன். ஏன்பா நின்னுட்ட? வா வா, நாளைக்கு உன் தம்பியை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வந்துடு.
அவனுக்கு நான் எங்க போவேன் சார்?
ஏன்?
அது ஒரு பெரிய பிரச்சனை சார். நாங்க ரெண்டு பேரும் வெளியே போக மாட்டோம், போகவும் முடியாது. கொள்கையில நாங்க ரெண்டு பேரும் வெளியே போற மாதிரி சார். அவன் கிழக்குன்னா நான் மேற்கு, அவன் காஷ்மீர்னா நான் கன்னியாகுமரி.
உன் தம்பியை தனியா அனுப்பி வை, அவனை சந்திச்சே தீரணும். நான் வரட்டா ஐயம்பேட்டை?
ஐயோ அப்பா, அநாத ரட்சகா, ஆபத் பாந்தவா, நாகேஷா. நாகேஷ் சார் இருக்கார?
நீங்க யாரு?
எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அவருக்கு உங்களை தெரியுமா?
நல்லா தெரியும்ப்பா, அவர் தான் என்ன வர சொல்லிருக்காரு.
வர்ற நேரம் தான் உள்ள போய் உட்காருங்க.
என்ன சார் சினிமா சான்ஸா?
இல்ல
அப்போ ப்ரொடியூசரா? பத்திரிக்காரரா?
இல்ல,
இல்ல கடன்காரனா?
நான் யாருங்கிறது நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்.
உனக்கும் போறது போல எனக்கும் போறது போல சும்மா ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கலாம்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
வேண்டாம்.
என் ஃப்ரெண்ட்ஷிப் போனாலும் போயேன், உனக்கு தான் லாஸ்.
அதான் நாகேஷ்.
ஹாய்,
ஹாய் சந்திரா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
பரவாயில்லையே, சொன்னபடி கரெக்டா வந்துட்டியே.
அதான் நாகேஷ்.
வணக்கம் சார்.
வாடா பொடியா. இவன் என்னுடைய பரம ரசிக, பெரிய ஆக்டர் தெரியுமா? இவன் சினிமாவில் ஆக்ட் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசை, ஆனா வாய்ப்பு தான் வரல. உட்கார,
உங்க முன்னாடியா?
போனதுக்கு அப்புறம் உட்காருவேன். இப்படி வா.
சந்திரா, போன்ல நீ பேசுறது எனக்கு சரியாவே புரியல. ஆமா, அந்த ஃபுட்பால் ஸ்டேடியத்துல உன் முதலாளி ஒண்ணு நேருக்கு நேராவே பார்த்துட்டாரா?
இல்ல இல்ல, என்ன பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. எனக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ், தனி ஸ்டைலு. ஃபுட்பால் மேட்ச் போனா கூட அங்கேயும் எனக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ். பாதி பேர் ஃபுட்பால் மேட்ச் பார்த்தாங்கன்னா பாதி பேர் நான் சரி காட்டாக பார்த்தாங்க. அப்படி பார்த்ததுல இவரு ஒருத்தர்.
ஆமா, அது எப்படி அவரு பார்த்தது உன் தம்பி தானே, நீ அவரை நம்ப வச்ச?
எல்லாம் நீ சொல்லி கொடுத்த பாடம் தான் குரு. என்ன பாட்டு பாட்டா பார்த்துட்டாரு, தப்பிக்க வேற வழியே இல்ல. நீதான் சொல்லிருந்தியே படத்துல ரெட்டை வேஷம் போடும்போது மீசை மட்டும் சேஞ்ச் பண்ண போதுன்னு. பகவத்கீதை மாதிரி அப்படியே ஞாபகம் வந்துருச்சு. ஒரு தம்பியை உண்டாக்கிட்டேன், அவனுக்கு மீசையில சொல்லி சமாளிச்சாச்சு.
அப்புறம் என்னடா?
அப்புறம் தானேடா, ஐயோ, உன் தம்பி நாளைக்கு வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருக்காரு.
என்னடா?
இப்போ இதை எப்படிடா சமாளிக்கிறது?
டேய், நீ உருவாக்குற உன் தம்பிக்கும் உனக்கும் என்னடா பெரிய வித்தியாசம்?
எனக்கு மீசை உண்டு, அந்த முண்டத்துக்கு இல்ல.
வெரி குட், மீசை எடுத்துட.
ஐயோ,
பெரிய பூர்வீக சொத்து, எட்டனா கொடுத்தா மழுந்து எடுத்துட போறான். டேய், முல்லைக்காக தேர் கொடுத்தான் பாரி, தம்பிக்காக கொஞ்சம் முடிய கூட. டேய், மீசை எடுத்துட்டு தம்பியா நீயே போ,
நாளைக்கு ஆபீஸ்க்கு மீசையோட சந்திரன் எப்படி போறது?
வளர்த்துட்டு போ. ஓ, ஒரு நாளைக்குள்ள வளராதோ? ஒட்டு மீசை நான் தர்றேன், ஒட்டிக்கிட்டு அண்ணனா ஆபீஸுக்கு போ.
மீசை எடுக்காம வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுமா.
பெரிய சாம்சன் இவன், எல்லா சக்தியும் மீசைக்குள்ள வச்சிருக்கிறான். டேய், நாளைக்கே நல்ல நாள், புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, முகூர்த்த நாள். காலாகாலத்துல போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போ.
ஏன்டா சிரிக்கிற?
நீ மீஸ் இல்லாம எப்படி இருப்பேன்னு நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துச்சு.
நாங்க பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா?
என்ன பண்றது, பொதுவா வேணாமா?
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 பா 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 பா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா
ஏய் தோட்டக்காரா.
யாரது?
உன்னை தாயா தோட்டக்காரன்.
ஏயா கையில பைப்பை வச்சு தண்ணி அடிச்சா உடனே தோட்டக்காரனா?
இது என்ன பெரிய செங்கோல? எங்க அவன் முதலாளி?
யாரு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியா?
ஆமா, அந்த கிழவன் தான். கூப்பிடியா அந்த கிழவனை?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ஆமா, உங்க முதலாளி எப்படி? செடு முஞ்சியா சிரிச்ச முஞ்சியா?
அதான் பார்க்க போறிய.
வேலை கத்த படம் கொடுப்பாரா இல்ல கஞ்ச புத்தியா?
உன்னை பார்த்தா வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஒரு அல்டாப்பு பேர் வழியா இருக்கிற நீ.
நான் ஏன் பயப்படணும்? வேலை செஞ்சா கூலி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே. ஆனா உங்க முதலாளி பத்தி ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நல்லா சோறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது? எப்படி?
பாரு தொப்பை எப்படி ஒழுத்து வச்சிருக்காரு.
அது அவர் வளர்க்கல, தானா வளர்ந்தது. நீ இங்கேயே இரு, நான் உள்ள போய் செய்தியை சொல்றேன். ஒரு பெல் சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் உள்ள வந்துடு.
டே சந்திரா, நீ ஆசையா வளர்த்த மீசி அந்த கிழவனாலேதான் எடுக்க வேண்டி வந்தது. நீ இப்ப சந்திரன் இல்ல, இந்திர. தைரியமா கிளி, இந்த கிழவனால ஒன்னும் செஞ்சுக்க முடியாது.
Turn right. Come up. Now you turn to your right, young man.
Sir, sir,
அதிர்ச்சியா இருக்கா?
இல்ல ஆச்சரியமா இருக்கு சார். நீங்களும் அந்த தோட்டக்காரனும் ஒரே மாதிரி இருக்கீங்களே சார். வெட்ட போறீங்களா? என்ன பேரதிர்ச்சியா இருக்கா?
நீ புத்திசாலி தான்.
Thank you sir.
நீ என்ன கிழவன்னு சொன்னதுக்கும் தோட்டக்காரன் நினைச்சதுக்கும் உன்னுடைய மனசு மன்னிப்பு கேட்க துடிக்குதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, உட்கார்.
No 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 no, your mistake. அரை நிக்கரோட வேர்க்க விரவிருக்க தோட்டத்துல ஒருத்தர் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா தோட்டக்காரன் தான் நினைப்பாங்க. உங்க அந்தஸ்துக்கு நீங்க அந்த வேலை செஞ்சிருக்க கூடாது, அது உங்க தப்பு. நான் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? உங்களை கிழவன் சொன்னேன், அப்ப மட்டும் இல்ல, இப்பவும் சொல்றேன், கிழவன்.
What?
Please take your seat, please take your seat. உண்மைதானே sir? It's a fact, we can't deny it. Sorry, I am too frank.
மனசுல பட்டதை தைரியமா சொல்றேன். இந்த ஒரு குணம் எனக்கு பிடிச்சிருக்கு. மிஸ்டர், உன் பேர் என்ன?
இந்திரன். ஆனா ஃப்ரெண்ட்ஸுங்களா ஷார்ட்டா இந்துன்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு இந்த இந்து மெயில் தினத்தந்தி அப்படியெல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது. இந்திரன் அப்படின்னு கூப்பிடுறேன்.
உங்க இஷ்டம்.
நீ நல்லா பாடுவேன்னு சந்திரன் சொன்னான். என் பொண்ணுக்கு நீ தான் பாட்டு சொல்லி தர முடிவு பண்ணிட்டேன்.
Thank you sir.
சம்பளம் 200 ரூபாய் தான் கொடுப்பேன், அதுவும் சந்திரன் கிட்ட தான் கொடுப்பேன். இதுதான் என் கண்டிஷன். இதுக்கு கட்டுப்பட்டினா உனக்கு வேலை.
இதுதான் முதலாளித்துவம், பூர்ஷ்வா மென்டாலிட்டி. ஓகே, அரை மனசோட சம்மதிக்கிறேன்.
பாட்டு கத்து தர தகுதி உனக்கு இருக்கான்னு உன்னை நான் சோதனை பண்ணணும்.
ஷேம் ஷேம். நானும் இது வரைக்கும் ஒரு மாஸ்டர் தான் ஒரு மாணவனை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். முருகா,
முருகன் அடிக்கடி ஏன் கூப்பிடுற?
இந்த நாட்டை காப்பாத்தா
நீயுமா?
சரி, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்.
சிந்து பைரவி ராகத்தை சிவரஞ்சனி ராகத்தோட மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை அவரோடத்துல புடிச்சி தொடையில ஆதித்தாளம் போட்டா கிடைக்கிற ராகம் கல்யாணியா காம்போதியா, கரகர பிரியாவா சண்முக பிரியாவா இல்ல ஸ்ரீ பிரியாவா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார். உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறேன்.
உனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குப்பா. சாரி, இந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்டிருக்க கூடாது. சரோஜினி,
Hi daddy.
என் டாக்டர் சரோஜினி, மியூசிக் மாஸ்டர், பேர் இந்திரன்.
வணக்கம்.
Pleased to meet you.
வாயால வணக்கம் சொன்னா போதும்.
வணக்கம் சரு.
சரோஜினி.
ஓகே, வணக்கம் சரோஜினி. உங்க அப்பா பர்மிஷனோட நான் இன்னிலிருந்து என் தொழிலை உங்ககிட்ட காட்ட போறேன். புரியாத பல விஷயங்களை புரிய வைக்க போறேன்.
பாட்லே பாட்லே.
பாட்ல பாட்ல. சரோஜினி, இசைங்கிறது ஒரு ஆழமான கடல். அதை எல்லாராலையும் அவ்வளவு சுலபமா நீந்த முடியாது. அதுக்கு ஒரு ஞானம் வேணும். ரோட்ல போற பரதேசி கூட ஒரு நாளைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஆயிடலாம். ஆனா எல்லாராலையும் பாடிட முடியாது. பயபக்தியோட கத்துக்கணும். Okay, good. Mister Sriram, மிஸ்டர் ஸ்ரீராம்.
யாரது? யாரு? நான் தான்.
உங்களை தான். உங்க ஆசைகளோட நான் இப்போது இருந்த என் கைவரிசையை காட்ட போறேன்.
Please follow me.
இது என்ன?
யாரது? சின்ன பையனை கூப்பிடாம ஸ்ரீராமன் கூப்பிடுறானே.
இந்த நாட்டுல தட்டு தடுமாறி தசை மாறி கெட்டு போன கெட்டிக்கார பசங்கள்ல இவனும் ஒருத்தன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே கெட்டு போயிருக்கான். இவனை திருத்துறதா இவங்க அண்ணன் கிட்ட நான் வாக்கு கொடுத்திருக்கேன். பையன் இப்படி இருக்கானேன்னு பாத்தியா? மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு பயங்கரமா ஒரு கேள்வியை கேட்டான் மியூசிக்க பத்தி. ஏன்பா தம்பி, அந்த கேள்வி என்ன?
அது இன்னொரு வாட்டி கேட்டா சொல்ல தெரியாது சார்.
சிந்து பைரவி ராகத்தை ஸ்ரீரஞ்சனியோட கலந்து அட்டானா ராகத்தை அரக்கோணத்துல புடிச்சு ஆதித்தாளத்தை தொடையில போட்டா கிடைக்கிறது கல்யாணியா, காம்போதியா, ஸ்ரீபிரியாவா, பத்மபிரியாவா, சத்யபிரியாவா? அசந்து போயிட்டேன். இத்தனை பிரியா ராகங்கள் இருக்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். சங்கராபரணம் சங்கர சாஸ்திரி இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? நெவர்.